மனப்பான்மை தின உறுதிமொழி.
தேசிய அறிவியல் மனப்பான்மை தின உறுதிமொழி.
இந்திய அரசியலமைப்பு
இந்திய அரசியலமைப்பு
சட்டத்தின் அடிப்படை கடமைகளுள்
சட்டத்தின் அடிப்படை கடமைகளுள் ஒன்றான
ஒன்றான fifty one A H
fifty one A H பிரிவின்படி
விதியின்படி அறிவியல் மனோதிடம்
அறிவியல் மனோதிடம் கொண்டு
கொண்டு கேள்விகள் கேட்டு
கேள்விகள் கேட்டு
கேள்விகள் கேட்க வைத்து
கேள்விகள் கேட்க வைத்து
மனிதநேயம் வளர்த்து
மனிதநேயம் வளர்த்து
எதையும் விசாரித்தறிந்து
எதையும் விசாரித்தறிந்து
நன்கு நல்ல மாற்றங்களுக்கான
நல்ல மாற்றங்களுக்கான
உணர்வுகளை உருவாக்கி
உணர்வுகளை உருவாக்கி
அவற்றை மேம்படுத்துவதற்கும்
அவற்றை மேம்படுத்துவதற்கும்
அறிவியல் வளர்ச்சியையும்
அறிவியல் வளர்ச்சியையும்
அறிவியல் மனப்பான்மையையும்
அறிவியல் மனப்பான்மையையும்
மக்களிடையே நட்பையும்
மக்களிடையே நட்பையும் வளர்க்கவும்
வளர்க்கவும் எல்லோருக்கும் வாழ்வாதாரத்தையும்
எல்லோருக்கும் வாழ்வாதாரத்தையும் நல்வாழ்க்கையையும் உறுதிப்படுத்தவும்
நல்வாழ்க்கையையும் உறுதிப்படுத்தவும் எல்லோரும் சமமாக இருக்கும்
எல்லோரும் சமமாக இருக்கும்
ஆதிக்கமற்ற சமுதாயம் உருவாக
ஆதிக்கமற்ற சமுதாயம் உருவாக
தேசிய அறிவியல் மனப்பான்மை தினத்தில்
தேசிய அறிவியல் மனப்பான்மை தினத்தில் உறுதியளிக்கிறேன்.
உறுதியளிக்கிறேன்.